தமிழர் குடிகள் அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் தாலுகா நல்லூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட ஆமைப்பாக்கம் கிராமத்தில் வசித்து வந்த குறவன் சாதி, அதாவது ஆதி தொல் தமிழ் பூர்வகுடி பழங்குடி சமூகமான சேர்ந்த திரு ஹரிகிருஷ்ணன் சீதா ஆகியோர் அவர்கள் வசிக்கும் கிராமத்திற்கு அருகில் உள்ள நகரத்தில் தூய்மை பணியாளராக பணிபுரிந்து வந்திருக்கிறார்கள். இவர்களுக்கு மூன்று குழந்தை. முதல் குழந்தை பெயர் பிரியங்கா, வயது பதினைந்து. இளைய மகன் பிரதாப், வயது பதிமூணு. மூன்றாவதாக பெண் குழந்தை பிரிய சண்பகவல்லி, வயது பதினொன்று. இவர்கள் இவர்கள் மூவருக்குமே அருகில் உள்ள அரசு பள்ளியில் தான் படித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இருவருடைய வருமானத்தை வைத்துதான் அந்த குடும்பம் நடைபெற்று வந்து கொண்டிருந்தது. அவ்வாறு இருக்கையில் சீதையம்மாள் தினந்தோறும் அவர்கள் பணிபுரியக்கூடிய இடத்திற்கு காலை எட்டரை மணிக்கு சென்றுவிட்டு மாலை ஐந்து முப்பது மணி அளவில் தான் வீடு திரும்புவார். அவர்கள் வேலைக்கு சென்று வரக்கூடிய வழியில் ஏற்கனவே சமூக விரோதிகள், சில சமூக விரோதிகளால், சில சமூக விரோத கும்பல்களால் சில சமூக விரோத செயல்கள் நடைபெற்ற காரணத்தினால் மாலை நேரத்தில் திரு சீதாயம்மா வேலையை முடித்து வீட்டுக்கு வரும் பொழுது அவர்களுடைய மகள் மகன் பிரதாப் அவர்தான் சென்று அழைத்து வந்து வருவார் தினந்தோறும். கடந்த பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது அன்று அவர் சற்று உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் திரு ஹரிகிருஷ்ணன் சீதா ஆகியோருடைய மூத்த மகள் பிரியங்கா அவர்களும் இளைய மகள் சண்பகவல்லி அவர்கள் அவர்களும் ஆகிய இருவரும் சென்று அம்மாவை அழைத்து வர சென்றிருக்கிறார்கள். மதியம் ஒரு மூன்று முப்பது மணி அளவில் அழைத்து வர சென்றிருக்கிறார்கள். அவ்வாறு சென்ற அவர்கள் வீடு திரும்பவில்லை. ஆனால் காலை எட்டு முப்பது மணி அளவில் பணிக்கு சென்ற அவர்களுடைய அம்மா சீதா அவர்கள் வீட்டிற்கு மாலை ஆறு மணி அளவில் வந்துவிட்டார்கள். வீட்டிற்கு வந்தவுடன் அவர்கள் மகன் பிரதாப் அவர்களை சந்தித்து கேட்கும் பொழுது அவர்கள் மகன் அக்கா தாங்களை அழைக்க வந்ததாக, உங்களை அழைக்கத்தானே வந்தார்கள் என்று கூறியவுடன் துடித்து போன அவர்கள் பிள்ளைகளை காணாது தேடியிருக்கிறார்கள். அவர்களுடைய கணவன் ஹரிகிருஷ்ணன் அவர்களுக்கு தகவல் கொடுக்கப்பட்டு அவரும் வந்து தேடியிருக்கிறார்கள். இரவு இரவு முழுவதும் இருக்கக்கூடிய ஏரி, ஆறு, அந்த ஏரிகள், குளங்கள், கிணறுகள் எல்லாத்திலையும் தேடியிருக்கிறார்கள். பிரேதங்கள் கிடைக்கப்பெறவில்லை. காலை மறுநாள் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபது காலை ஐந்து மணி அளவில் அவர்கள் வீட்டிற்கு அருகில், அதாவது வீட்டுக்கு வீட்டு அவர்கள் வீட்டிற்கும் வேலை செய்யக்கூடிய இடத்திற்கும் செல்லக்கூடிய அந்த பாதைக்கு சம்பந்தமில்லாத ஆமைப்பாக்கம் ஏரி வடக வடமேற்கு பகுதியில் உள்ள ஒரு தனி தனிநபர் கிணற்றில் இருந்து பிரியங்கா வயது பதினைந்து அவர்களுடைய உடல் மிதந்த நிலையிலும், சண்பகவல்லி வயது பதினொன்று அவர்களுடைய உடல் தண்ணீருக்குள் மூழ்கிய நிலையிலும் கண்டு அதிர்ச்சிவிட்டு சதுரங்கப்பட்டினம் காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறை உரிய நடவடிக்கை எடுத்து பிரேத பரிசோதனை செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் நடத்தப்பட்டு பிரேதங்களை பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் நடந்த சம்பவம். இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட நாம் இனத்தார் என்ற வகையில் அந்த இடத்திற்கு சென்று நேரடியாக சம்பவ இடங்களையும் பாதிக்கப்பட்டவர்களை விசாரித்த போது இது முழுக்க முழுக்க திட்டமிட்ட ஒரு கொலையே என்பது தெரிய வருகிறது. இதை தமிழக காவல்துறையினர் உடனடியாக உரிய தீவிர விசாரணை செய்து அந்த சமூக விரோதிகளை, இந்த மர்ம மரணம் ஏற்படுத்தியவர்களை கண்டுபிடித்து சட்டத்தின் முன் நிறுத்தி தக்க தண்டனை பெற்று தர வேண்டும் என்றும் தமிழக முதல்வர் அவர்களையும் தமிழக அமைச்சர் பெருமக்களையும் இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு நிவாரணமாக தலா இருபத்தைந்து லட்சம் வழங்க வேண்டும். அவர்களுக்கு அடிப்படை வசதிகளோடு இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அவர்களுக்கு தமிழக அரசின் சொந்த செலவில் வீடு கட்டி கொடுக்கப்பட வேண்டும். மேலும் பிரதாப் அவர்களுக்கு கல்வியை அரசே எடுத்து இலவசமாக கொடுக்க வேண்டும். இரண்டு பிள்ளைகளை உயிரிழந்த அந்த குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை கொடுக்க வேண்டும். இவ்வாறு செய்து கொடுத்தால் ஒழிய அந்த குடும்பம் இந்த துயரத்தில் இருந்து மீண்டு வரும், துன்பத்திலிருந்து மீண்டு வரும், அவர்களுடைய இழப்பிலிருந்து மீண்டு வரும் என்பதை கோரிக்கையாக வைக்கிறேன். நான் உங்கள் அன்பு செல்வன், வீரத்தமிழர் விடுதலை சங்கத்தின் மாநில தலைவர். நன்றி, வணக்கம்.